இதுதான் நம்மளுடைய வைரவன் கோயிலோடு சேர்ந்த கூனியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னா இந்த இடத்துல ராமநாதபுரம் மாவட்டத்தில் எத்தனையோ ஆலயங்கள் இருந்தாலும் இந்த கூனியம்மன் கோயிலில் முதல்ல Mulaiparithiruvila ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லா ஊர்லேயும் ஆரம்பிப்பாங்க. அது கீழே இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தோட ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அதிசயம்னு சொல்ல முடியும். ரெண்டு பக்கமே வைக்கிறதுனால இந்த இடத்துல கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட பாரிகள் வைக்க முடியும். வந்து அந்த பாரியோட நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் திருவிழா எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லபடியாக சிறப்பாக போயிட்டு இருக்கு.
ஏன் சிறப்பாக போயிட்டு இருக்கு. அங்க ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் பேர் வைரவன் கோவில் பாய்ஸ் நினைக்கிறேன். ஸோ அப்படியே அந்த எண்டு வரைக்குமே அவங்க வந்து அந்த பாரிகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒரு கிராமத்து பாரியே ஒரு ஊர் அளவுக்கு வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி 7 கிராமம் வருமா? இடம் பத்துமானே? அப்படி வந்தாலும் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்கு வைரவன் கோயில்ல. உங்களுக்கு அந்த இளைஞர் சங்கத்தை சேர்ந்த நம்முடைய நண்பர்கள் எல்லாரும் உள்ள பாரி வந்து இறக்கிட்டு இருக்காங்க. எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம். நிறைய தாய்மார்கள் அந்த பாரியை சுமந்து வந்திருக்காங்க. இளைஞர் சங்கத்தில் உள்ளவங்க மட்டுமே கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்டவங்க நிற்கும்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியான ஒரு பாரியை நம்ம வைரன்களை தான் பார்க்க முடிஞ்சு. மக்கள் வந்து இறங்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஆன்மீகமான ஒரு திருவிழா.
இல்லை, முடிய முடியாதுங்க, இன்னும் முடிய முடியாதுங்க.
அப்ப அடுத்த கோயில் வந்துச்சுன்னா
ஒரு மணி நேரம் எப்படி
விடாம போயிட்டே இருக்கா.
குறைஞ்சது ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேலே இது நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கே எப்படி தான்.
பார்த்தோம்னா அப்படி உள்ள தூரத்துல
நம்மளுக்கே ஒரு டான்ஸ் ஆடணும் போல தோணுது. இவங்களாம்.
திருவிழாக்கள் நடந்தாலும் இங்கே நடந்துட்டு இருக்கிறது வைரவன் கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட ஒரு ஆரம்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Perasar பெரும்பிடுகு Mutharayar வம்சாவளி வந்தவங்க எல்லாருமே எல்லா இடங்களையுமே வந்து செட்டில் ஆனாங்க. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் ரொம்ப இடங்களில் செட்டில் ஆகும்போது இந்த இடம் வந்து பார்த்தோம்னா வைரவன் கோவில் அப்படிங்கிற ஒரு பகுதி. இதை சுற்றி சங்கன் வலசையில் கூட Perasar பெருமை Mutharayar க்கு ஒரு சிலை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புகழ்பெற்ற இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8-9 கிராமங்கள் ஒன்றா சேர்ந்து கூனியம்மனுக்கே ஒரு Mulaiparithiruvila நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சட்டை போட்டு ஒரு 500 பேர் இருக்கல, என்ன கணக்கு உங்களுக்கு?
இது வந்து குறுப்பு ட்ரெஸ் ப்ரோ.
அந்த காலத்திலேயே ஒரு நல்ல கட்டட அமைப்போட பண்ணியிருந்தாங்க. 1 2 இல்லை, கிட்டத்தட்ட சுத்துப்பட்டு 8 கிராமத்து மக்கள் பாத்தியப்பட்டு இந்த திருவிழா நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த திருவிழா பார்க்கறதுக்கு மெட்ராஸில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் இந்த திருவிழாக்கு வந்திருக்காங்க. எந்த ஊர்ண்ணே?
நல்லா இருக்கோம். இடிஞ்சல்புதூர்.
இடிஞ்சகல் புதிரி. இப்போ கல்யாணம் முடிஞ்சிருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை, சிங்கிள் தான்.
சிங்கிள் தான். அண்ணன் வந்து புது மாப்பிள்ளை மாதிரி சூப்பராக சட்டை போட்டிருக்காப்ல, அதனால தான் கேட்டேன்.
நீங்கள்
அடுத்த வருஷம் அண்ணன் புது மாப்பிள்ள பொண்ணோட தான் இருப்பாப்புல. இடிஞ்சவங்களுக்கு இருந்து வந்திருக்கானா?
இடிஞ்சல்.
ஸோ அங்கேருந்து நிறைய பேர் வருவாங்க.
நிறைய பேர் வராங்க.
ஓகே, நுழைவாயில் இருக்கும். அந்த நுழைவாயில தான் கோயிலுக்கு வர்ற அந்த கரகங்கள் எல்லாமே அந்த வாயில் வழியாக தான் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பெரிய நிலப்பரப்பு கொண்டது தான் அந்த கூனியம்மன் கோயில். ஸோ அப்படியே நம்ம வந்தோம்னா கோயிலோட ஒரு உட்புற வாயில் அப்படின்னு சொல்ல முடியும். அது மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ கிராமங்கள்ல இருந்து ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே தங்கி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஊரில் உள்ளவங்க வைரவன் கோவில் திருவிழாக்கு கண்டிப்பாக வர்றாங்கன்னு என்ன காரணம்ண்ணே?
தெரியல, நானும் இந்த வருஷம் தான் வந்திருக்கிறேன்.
நீங்கள் தான் முதல் வருஷம் வந்திருக்கீங்க.
20 வருஷத்துக்கு புரட்டி பார்த்தா வந்திருக்கிறேன்.
ஏன்னா வெளிநாடு போயிருந்தீங்களா?
ஆமாம்,
ஸோ அண்ணன் வெளிநாடு பணி நிமித்தமாக போனனால இந்த வருஷம் வந்திருக்காப்புல. திருவிழா எந்த அளவுக்கு இருக்கு?
திருவிழா நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ரொம்ப ஜாலியாக இருக்கு. விடிய விடிய திருவிழா நடக்குமாமே?
ஆமாம்.
கூனியம்மன் கோயிலுக்கு சிவானிகா பார்க்க வந்திருக்காப்புல. ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ஆமாம் ஆமாம் சொல்லு.
நல்லா போயிட்டு இருக்கா திருவிழா?
ஆமாம் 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 ரைட்டு.
அம்மா ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாப்புல கூனியம்மாக்கு அம்மா அப்படின்னு. இதுக்குள்ளதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா பாரி எல்லாமே உள்ள கொண்டு போயிட்டு இருந்தாங்க. திருவிழாவில் ரொம்ப சிறப்புன்னு என்ன சொல்லுவீங்க?
இந்த திருவிழாவில் சிறப்புனா கூட்டங்கள் வர்றத எல்லாம்.
கூட்டம் தான் சிறப்பு, சிறப்பு தான் கூட்டமே. கோயிலோட குளம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம சுற்றி நம்ம கோயிலோட இதுதான் வந்து நுழைவுவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு முகம் பார்த்த கூனியம்மன் அப்படின்னு நம்மளுடைய வைரவன் கோயில் கூனியம்மன் அப்படின்னு அந்த ஆலயத்தோட அமைப்புகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துலையுமே வந்து நிறைய மக்கள் வந்து இருக்காங்க. இந்த மக்களோட கணக்கை வந்து எண்ணவே முடியாத அளவுக்கு அவ்வளோ கூட்டம்.
கோயில் முளைக்கட்டு
முளைக்கட்டா என்ன எது காப்பு கட்டியிருக்கீங்க?
பால் சம்பு.
பால் சம்பு தூக்க போறீங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு ஊர்ல இருந்து காவடி இடத்துல வந்திருக்காங்க. ஸோ அந்த ஊர்ல இருந்து வர்ற அந்த முளைப்பாரிகள் எல்லாம் அந்த அம்மனோட அமைப்புகள் அந்த அலங்கார வித்தியாசமா இருக்கு. ஸோ காளி அதுக்கப்புறம் வித்தியாச வித்தியாசமான அந்த முளைப்பாரிகள் எல்லாமே இந்த இடத்துல வச்சிருக்காங்க. நிறைய விதமான முளைப்பாரிகள் வித்தியாசமான முறையில் இங்க வந்திருக்கு. ஒரு அடர்த்தியான ஒரு Mulaiparithiruvila பார்க்கணும்னா அது வைரவங்கல்ல மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த மக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்துல ஃபுல்லா பாரிகள் சொல்ற மாதிரி இந்த இடத்துல வந்து பாரிகள் வந்து தொடர்ச்சியா குமிஞ்சிட்டே இருக்கு. இன்னும் நம்ம மக்களை நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் 500க்கு மேற்பட்ட பாரிகள் வந்துருச்சு. அந்த பக்கமே மக்கள் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து அந்த பாரிகளை சுமந்துட்டு இருக்காங்க. அப் டு the end அங்க வரைக்குமே அங்க பாரி இருக்கு. அண்ணன் ஒருத்தர் உள்ள வந்து டாட்டா காட்டுறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா? எந்த ஊருண்ணா?
நான் பெரியவட்டினம் முத்திரனார்.
பெரியப்பட்ட Mutharayar ல இருந்து வரீங்கண்ணா. திருவிழா எந்த அளவுக்கு பெருசா இருக்கு?
இப்படி
திருவிழா எந்த அளவுக்கு ரொம்ப பெருசா இருக்கு?
எப்பவுமே கூட்டம் அதிகமாக வரும், பிரம்மாண்டமாக இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்குது.
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஓகே, அப்படியே எடுத்துட்டு.
இருக்கும்போது அங்க ஒரு பாரி வந்து பார்த்தோம்னா ஒரு அம்மன் வடிவிலேயே அந்த பாரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தலைவரை. ஸோ இதுதான் அந்த பாரி அப்படின்னு சொல்ல முடியும். அம்மனுக்கு வந்து ஃபுல்லா வந்து கிரீடம்ஸ் எல்லாமே வச்சு தங்க நகைகள்லாம் போட்டு சூப்பரா வச்சிருக்காப்ல. ஸோ இப்படி உன்னுடைய பாரிகள் எல்லாத்தையுமே நிறைய அடுக்கையில வந்து நிறைச்சு வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி திண்டுகள் எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற நம்மளுடைய இந்த அம்மனோட கரகம் தான் அம்மனோட பூங்கரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து பாரியில செஞ்சது இங்க மட்டும்தான். மதுரை மீனாட்சி, பதினெட்டாம்படி கருப்பசாமி, அம்மனு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரகாளி, அதுக்கப்புறம் காளி, அந்த மாதிரி வித்தியாசமான வித்தியாசமான என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ எல்லா தெய்வங்கள்ல பாரி வடிவத்தில் வடிவமைச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் வந்து வைரவன் கோயிலோட இளைஞர் பாய்ஸ்னா.
இளைஞர் தான் சார்.
இளைஞர் நேரத்துல எப்பவுமே இளைஞரா இல்ல?
எப்போதுமே இளைஞர் தான்.
அதனால கல்யாணம் காட்சி முடிக்க மாட்டாப்புல, எப்பவுமே இளைஞர் தான்.
இளைஞர் தான்.
ஓகே இதுல, ஓகே இதுல. திருவிழா கோயில்ல பாப்பா பேருமா?
தன்சிகா ஸ்ரீ.
தன்சிகா ஸ்ரீ, சூப்பர்மா. கூனியம்மனை பத்தி என்ன தெரியும்? அம்மன் கோயில்ல வந்து கேட்டா கிடைக்குமா?
ஆ,
அம்மன் கோயில்ல கேட்டதெல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கும்.
என்ன கிடைச்சிச்சு அப்படி?
நல்லா படிக்கிறேன். <laughs>
பாப்பா சிரிக்கிறத பார்த்தா கூனியம்மன் வந்து நேரில் சிரிச்ச மாதிரி தான் இருக்காப்ல. சரிம்மா, அந்த கரை எடுத்து ஆடும்போது இந்த முளைப்பாரி பார்க்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படின்னா குடும்பம் குடும்பமாக தான் மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இது வந்து குடும்பத்தோட கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய திருவிழா வைரவன் கோயில் திருவிழா. நம்ம அப்படியே பேசிக்கிட்டே நம்ம சொன்ன மாதிரி இதுதான் நம்மளுடைய கூனி அம்மன் அப்படின்னு. அந்த இதுதான் கிட்டத்தட்ட 8 நாட்டு பூசாரிகள் சொல்ற மாதிரி ஏகப்பட்ட பூசாரிகள் வந்து உள்ள இருக்காங்க. ஆனா சரிம்மா, கூனியம்மன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த அம்மனு, கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்றாங்களே, எப்படிமா?
அது வந்து நம்மளுக்கு அப்போ இருந்தே அருள் கொடுக்குறது, முன்னாடி இருந்தே.
அருள் கொடுக்கறது.
ஆமாம், எந்த மக்கள் வந்தாலும் எந்த குறை நீ எது இருந்தாலும் அவங்க தீர்த்து வச்சிருவாப்புல.
எது இருந்தாலும்.
ஆமாம்.
கூனியம்மன்கிற பேர் ஏமா வந்திருக்கும்?
கூனியம்மன் பேருன்னா 3 பேர் அக்கா தங்கச்சி அண்ணன் 3 பேர் வந்தது.
ஆ
அப்போ அவங்க வந்ததில் அக்கா வந்து அங்கே தங்கிட்டாங்க.
ஆ ஆ
நடக்க முடியல, நான் இங்கே இருந்துக்கிறேன்னு. அண்ணனும் தங்கச்சியும் இங்கே வந்துட்டாங்க. வந்ததில் தங்கச்சி அண்ணனும் ஒரே இலக்கில் இருப்போம்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டாப்புல, தங்கச்சி நான் இன்னும் வெகு தூரம் போய் இருக்கேன்னு நீ என் கூட வான்னு, நான் வரமாட்டேன்னே கால் வலிக்குதுன்னு இங்கேயே இருந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க போய் தள்ளி அங்கே இருந்துட்டாங்க. அண்ணன் இருளையா, இருளையா அங்கே இருந்துட்டாங்க.
இருளையா அவர் பேரு. Okay okay okay.
Kooniamman இவங்க வந்து இங்கே அங்கே இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து நம்ம ஆடி இங்கே எல்லாம் காவு கொடுத்து அங்கே எல்லாம் காவு கொடுத்து போயில குன்னி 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 அம்மா இப்படியே தரையோடு வருவாங்க.
ஆ
இப்படி குன்னி குன்னி தரையோட தரையோடு நடந்து வருவாங்க.
ஏன் இந்த அம்மன்?
ஆமாம், அந்த பெரியம்மன் வந்து அந்த இலை வந்து வளைஞ்சு கொடுத்து அதை பிடுங்கி சாப்பிடும்போது ஒரு இனிப்பாக இருக்கும்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ தலைங்க லைட்.
ஆ.
அம்மாவை மிஞ்சின இந்த யாருக்கும் சக்தி மகாசக்தி மாரியம்மா அவதான்.
ஆ ஆ
எங்கள் கிராமத்துடைய கிராம தேவதை அவதான்.
ஆ
முதல்ல இங்கே திருவிழா போட்ட பிறகுதான் மற்ற கிராமங்களில் பூரா திருவிழா நடக்கும்.
ஆ ஆ ஆ
அதுதான் இங்கே உள்ள ஐதீகம். இது எப்படா போடுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சக்தி வாய்ந்த மகாசக்திக்கு அவளுக்கு பல ரூபங்கள் உண்டு.
ஆ ஆ ஆ
அவள் வந்து பெரிய சாதாரணப்பட்ட தாய் கிடையாது, தான் தோன்றி வந்தவள்.
ஆ சுயம்புவா தோன்றி வந்தவங்க.
அவள் சீமரம் பெற்று அவள் தோன்றி வந்தவள்.
இந்த இடத்துல.
ஆகையினால அவளுக்கு ரொம்ப மகிமையும் மகாசக்தியும்.
ஆ
குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் அவர் கேட்டு வந்தாருன்னா உடனே குழந்தையினுடைய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும்.
ஆ
ஆகவே அதை அவளை தரிசித்த யாரும் இது வரைக்கும் வீணாக போனது கிடையாது.
ஆ ஒரு சிறப்பான ஒரு இது வரலாறுகள் இருக்கு.
சிறப்பு தெய்வம், சிறப்பு தெய்வம், வரலாற்று சின்னம்,
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ராமநாதபுரத்தோட வரலாற்று சின்னம்.
வரலாற்று சின்னம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம்.
சந்திச்செல்லாம் ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, நன்றியா, நன்றி.
நன்றி நன்றி.
ஸோ இந்த ஒரு நிகழ்வு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருளப்ப சாமிக்கு எரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த அன்னைக்கு படைக்கப்பட்ட உணவுகளை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்ற ஒரு நிகழ்வுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படைகளே வர்ற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ஸோ சாம கரகம்னா ஆலயத்துக்குள்ளே வந்து இந்த கரகங்கள் எடுத்து இந்த இடத்துல 3 தடவை சுற்றி வர்றாங்க. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி கரகம் வரும்போது அங்கே நிறைய பேருக்கு சாமி வருது. அங்கே உள்ள நிறைய பேர் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் காவல் தெய்வம். இந்த இடத்துல கூட்டம்.
புகழ்பெற்ற கூனியம்மன் ஆலயம் இங்கே தான் சொல்லுவாங்க. அதாவது சுற்றிப்பட்டுள்ள எல்லா கிராமங்களுக்கும் இங்க இருந்தா பிடிமன் எடுத்துட்டு கூனியம்மன் ஆலயங்கள் வந்துச்சுன்னு அவ்வளோ தத்ரூபமான ஒரு தெய்வம் சுயம்புவ உருவானது அப்படின்னு சொல்றாங்க. வைரவன் கோவில் கிராமத்துல இருந்து இந்த கூனியம்மன் தான் எல்லாத்துக்கும் அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கூனியம்மனுக்கு ஒரு தீபாவளி நடந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தத்ரூபமா அந்த ஆலய வடிவமைப்புகள் எல்லாமே பண்ணி அந்த வெண்கல பட்டயங்கள் எல்லாமே வச்சு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக காட்சியளிச்சிட்டு இருக்கிறது நம்முடைய கூனியம்மன் ஆலயம். ஸோ கூனியம்மன் காரணத்தோட நம்முடைய ஊனவர் சந்தையில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். முறுக்கு அப்படின்னு நிறைய விதமான கார வகைகள் எல்லாமே இங்கே இருக்கும். எல்லா டாட்டு கடையிலுமே கூட்டம் நிற்கிது. இதுக்குள்ள வந்து அந்த காராச்சேவு சிப்ஸு, பானிபூரி, இதுக்குமே ஒரு தனியாக ஒரு கடை வச்சிருக்காப்புல. கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 கடைகள் அல்வா கடைகள் இருக்கு. அல்வா கடையில் வந்து பார்த்தோம்னா இந்த பெரிய மைசூர் பா, அதுக்கப்புறம் காராச்சேவு, பெரிய பூந்தி, அதுக்கப்புறம் இந்த அல்வா, அதுக்கப்புறம் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த எண்டு வரைக்குமே அப் டு the end அந்த கோயில் போகிற வரைக்குமே இந்த கடைகள் நிறைய இருக்கு. Perasar பெருமை முத்திரை இருக்கு. கிட்டத்தட்ட 60 அடி உயரத்தில் ஒரு பெரிய சிலை வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு மாசான திருவிழா. ஒரு கடை இருக்கு, அண்ணன் கடை வச்சிருக்காப்புல.
ஆமாம் ப்ரோ,
எப்படி வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கா?
ஆமாம் ப்ரோ, எல்லாமே சூப்பராக இருக்குது ப்ரோ.
இல்ல வியாபாரம் ஓடிச்சான்னு கேட்டேன்.
வியாபாரம் வந்துட்டு ஃபுல்லாக இங்கே தான் ப்ரோ. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இங்கே தான் ப்ரோ.
கோயிலில் இருக்காப்புல இல்லையா, எல்லாம் ஸ்பைரல் பக்கத்தில் அந்த பொட்டேட்டோ வாங்கிட்டு இருக்காப்புல.
ஆமாம் ப்ரோ, வியாபாரம் ஃபுல்லாக.
எப்படி வியாபாரம் எல்லாம் போயிட்டு இருக்கானே? எவ்வளோ கிலோ வித்துட்டு இருக்கீங்க உருளைக்கிழங்கு? தம்பி லாசியா பார்த்துக்க.
50 ரூபாய்க்கு
50 ரூபா தான், குறைஞ்ச விலை வித்துட்டு இருக்கீங்க. சரிண்ணா, இது என்னென்ன மசாலா உள்ள போடுறீங்க?
கார்ன்ஃப்ளவர்.
நல்லா ஓடிடுச்சு. அப்போ நம்ம குறைச்சி கொடுக்குறாப்புல. ரொம்ப நல்ல ஒரு கடை, டேஸ்ட்டு. அதே மாதிரி காலிஃப்ளவரை இந்த ஒரு அங்கில யாருமே பார்த்துருக்க மாட்டோம். ஓ, இது ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, இதுவும் உருளைக்கிழங்கு தான். ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணன் வந்து நேச்சுரலாக பண்ணியிருக்காப்புல. இது சூப்பரான கடைக்கான வியாபாரம் ஓடட்டும். Thanks. ஃபேமஸான சென்ட் என்ன வச்சிருக்கீங்க?
ஃபேமஸ் நிறையா இருக்குண்ணா. ப்ளூ CCR7 அந்த மாதிரி நிறையா இருக்கு.
நல்லா வியாபாரம் ஓடுது. ஸோ கோணியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு எல்லாரும் சென்டோட போகிறாப்புல. எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நீ வாங்கிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பயிரங்கள இந்த
நல்லா வைரவன் கோயில இருந்து வைரவன் கோயிலுக்கே வந்துட்டாப்புல. சூப்பர். தல மாத்தல விடிய விடிய கோயில் திருவிழா இருப்பியா?
ஆமாம்,
ராமநாதபுரத்துல நைட்டு எங்க திருவிழா இருந்தாலும் நீ இருப்பீங்களா?
இருப்பான் இருப்பான் தல.
கூனியம்மன் கோயில் என்ன ஃபேமஸ்?
கோணியம்மன் கோயிலில் கரகம் தான் ஃபேமஸ்ஸு.
அப்படியா? நல்லா ஆடுவாப்ல.
ஆடுவாப்புல.
சரி சரி, பார்த்து எப்படி இருக்கும்?
ஆ ஆ என்ஜாய் பண்ண மனமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப தரமா இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் நைட் நேரத்தில் தொப்பி போட்டிருக்கீங்க?
மொட்டை போட்டிருக்காப்ல, அதனால செய்ய தொப்பி போட்டிருக்காப்ல. சூப்பர் தல. அந்த மாதிரி வந்து வாங்க தல. அண்ணா இளைஞர் சங்கமாண்ணே, கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
ஆமாண்ணா. முடிஞ்சிருந்தா
முடிஞ்சு இளைஞர் சங்கத்தில் இருக்காப்ல. சூப்பர்ண்ணே. இது திருவிழா எப்படிண்ணே? வெளியூர்ல இருந்து லீவ் போட்டுலாம் வராங்களா? அந்த அளவுக்கு ஒரு நல்ல திருவிழாவா?
ஆமாண்ணா.
எந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்கும்?
ஃபாரின்ல இருந்துனா லீவ் போட்டு வராங்கண்ணா இதுக்காண்டியே.
ஓ, அந்த அளவுக்கு.
ஆ
அப்போ இந்த ஒரு நாள் ஒரே விசேஷம் தான்.
ஆ 8 நாள் விசேஷண்ணா.
எத்தனை நாள் விசேஷம்? 8 நாள் விசேஷம் தான்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர் என்ஜாய் பண்ணுறீங்க
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையிலேருந்து நாளை புதன்கிழமை வரை சரியான விசேஷம்ண்ணா.
சார். விடிய விடிய விசேஷம் தான், வித்தியாசம் இல்லையா? ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய நிறைய வந்து தலைகளை பார்த்துட்டு இருக்கோம். நிறைய தலைக்கட்டுகள். அண்ணே சினிமா ஷூட்டிங் இருந்து அண்ணே பேண்ட் செட்லாம் போட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் இந்த ஊர் தான்.
பேண்ட் செட்லாம் சூப்பராக இருக்குண்ணே திருவிழாக்கு. சூப்பர் சூப்பர். துபாய் போயிட்டு இந்த மாதிரி இருக்கீங்கண்ணே. ஓகேண்ணா ஓகேண்ணே. நிறைய அன்பர்கள் வந்து கைதட்டுறாப்புல.
உங்க பிக் ஃபேன்னா எப்பயுமே வீடியோ பார்ப்போம்.
ஓ, ரொம்ப ரொம்ப நன்றி தல. ரொம்ப ரொம்ப நன்றி தல.
கீழே.
இதுல வந்து இந்த கடை இருக்கும். இது நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குற மாதிரி இருக்கு. அச்சு பதிக்கிறது. தலைவர் நல்ல சாயத்தை எடுத்து அதில் முக்கிய கையில் வச்சு கொடுப்பாரு. இந்த திருவிழா முடிஞ்ச அன்னைக்குனே நம்ம கிராமத்தில் உள்ள எல்லா பெண்களோட கையிலையுமே இதை பார்க்க முடியும். ஒரு சூப்பரான திருவிழா. காக்கா வந்து பாத்திரம் சட்டிலாம் போட்டு வச்சிருக்காப்புல. திருவிழா கடைகள் களை கட்டுது. அப்படியே பார்த்தீங்கன்னா அதே தான் அதே தான் அதே தான். நிறைய எங்கான டீமை பார்த்துட்டு இருக்கோம். தம்பி எந்த ஊருமா?
செட்டிப்பனை.
செட்டிப்பானையில இருந்து திருவிழா பார்க்க வந்திருக்கீங்களா? சரி, நம்ம வைரவன் கோயில் திருவிழால நேற்று நைட்டு நம்ம திருவிழா பார்த்தோம். திருவிழா முடிச்சுட்டு காலையில வந்து பார்த்தோம்னா வேல் காவடிகள், அதுக்கப்புறம் நிறைய காவடிகள் வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஊர்லயுமே இருந்து அந்த நேர்த்தி கடனா அவங்களே ஒரு மேலதளங்கள் ரெடி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த இடங்கள் முழுவதுமாவே மக்களுடைய கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. உள்ள ஒரு அண்ணன் வந்து பார்த்தோம்னா அந்த காவடியில ரொம்ப சூப்பரா ஆடிக்கிட்டு இருக்காரு. ஒரு காவடி இரு காவடியில கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவடிகள் இந்த ஒரு பகுதிகள் முழுவதுமே வருதுன்னு சொல்ல முடியும். நிறைய தாய்மார்கள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த நேரத்தில் வந்து ஒரு 15,000 மக்களை பார்க்க முடியும். ஸோ வண்டிக்கோட்டி வலசையா திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ரொம்ப பிடிச்ச விஷயம் எதை சொல்லுவீங்க?
காவடி வர்றது அது எனக்கு ரொம்ப
ஆமா, ரொம்ப பிடிச்சிருக்கு. பகல்ல வந்திருக்கீங்களா, நைட் வந்தீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. சூப்பர். ஒரே ஆட்டம் தானா? இந்த கொட்டை விடாம அடிக்கிறப்ப எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு? எப்படி கொட்டுலா பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய இன்ஸ்டாகிராம்ல உள்ளவங்களை பாக்குறோம். இவங்க பேர் துர்கா, நல்லா இருக்கலாமா?
நல்லா இருக்கேண்ணா. நீங்கள்?
மதுரை இந்த வைரவன் கோயில் திருவிழா பத்தி ஏதாவது தெரியுமா?
தெரியும்.
ஆ
இங்கே வந்து ramnad டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முளைப்பாரி போடுறது இங்கே மட்டும்தான்.
ஆ இங்கே தான் முதல்ல ஆரம்பிப்பாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் எல்லா ஊர்லேயுமே போட ஆரம்பிப்பாங்க.
ஓகே ஓகே, என்ன சிறப்பு அது, என்ன காரணம்?
அது 450 வருஷமாக இது நடந்துட்டு இருக்கு.
ஒரு 400 வருடமா நடந்துட்டு இருக்கு. இப்ப காலையில வந்தீங்கல்ல, இவ்வளவு மக்கள், இவ்வளவு காவடிகள், இதெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
நம்மளுக்கே ஒரு டான்ஸ் ஆடணும் போல தோணுது இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறத பார்த்தா.
ஓ, அந்த அளவுக்கு ஒரு வைபா இருக்கு.
ஆமாம்.
அந்த அளவுக்கு நல்லா திருவிழா போயிட்டு இருக்கு.
அடுத்த வருஷம் நடந்துரும்.
ஓ, அடுத்த வருஷம் நடந்து அடுத்த
இந்த வருஷம் வேண்டுறோம்னா அடுத்த வருஷம் அது நடந்துரும்.
வருஷம் காவடி போட்டுருவாங்க.
ம்,
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்மா, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
thank you Anna.
Thank you thank you.
இங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வெளியூர்ல இருந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க. நிறைய பூக்கடைகள் இதுக்குள்ள இருக்கு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? அவங்க எல்லாம் காவடி எடுக்கிறாங்களா? நீங்க காவடி எடுப்பீங்களா? எடுப்போம். அடுத்த வருஷம் எடுத்தா எவ்வளவு மாலை? எவ்வளவு
மாலையா? மாலை 100 ரூபா.
மாலை? வெறும் 100 ரூபா தான். குறைச்சு கேட்டா குறைச்சு கொடுத்துருவீங்க.
குறைச்சு கேட்டால் குறைச்சு கொடுப்போம்.
ஓகேம்மா, ஓகேம்மா. விடிய விடிய கடை இருக்குமா?
விடிய விடிய இருக்கும்.
அப்படியே இன்னைக்கு ஃபுல்லா வியாபாரம் தான் அப்ப.
இன்னைக்கு ஃபுல்லாக இல்லை, சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஓ, அது வரைக்கும் சாயங்காலம் வந்துட்டு தான் வீட்டுக்கு போவீங்க.
நேற்றுல இருந்து இருந்தோம்.
ஓ, சரிம்மா சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. இந்த நேரம் வந்து பார்க்கும்போது நிறைய கூட்டங்கள் இந்த அளவுக்கு ஃபுல்லாக கூட்டிட்டாங்க. மக்களோட ஒரு ஆன்மீக இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. கோயிலுக்குள்ள உள்ள போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கு. இந்த சைடு வந்து பார்த்தோம்னா மணி 12 மணி ஆனாலும் இன்னுமே நிறைய காவடிகள் கரகங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்காரு. கோயிலில் வந்து திருவிழாக்கள் வெகு விமர்சனம் நடந்தாலும் அதை தாண்டி அன்னதானம்ங்கிறது மாபெரும் பெரிய ஒரு அன்னதானம்னே சொல்ல முடியும். இந்த இடத்துல ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்டவங்க உட்கார்ற மாதிரி பெரிய அளவில் ஒரு அன்னதான பாதைகள் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இங்கே ஒன்றா வர்றதுனால இந்த கூட்டத்தை கட்டுக்கிடவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு 3-4 பந்திகள் வச்சு இந்த இடத்துல வச்சிருந்தாலுமே வர வர கூட்ட மக்கள் அதிகமாயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பகுதியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அன்னதானத்துக்கு வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குண்ணே?
அண்ணா இது வருஷம் வருஷம் சித்திரை திருவிழா மாதிரி நம்ம அழகர் ஆற்றுல இறங்குற மாதிரி நம்ம வைரவன் கோயிலில் நல்லா சிறப்பாக நடக்கும்ண்ணே.
ஆமாம்மா. ஆ,
ஆமாம், Ramnad.
ராம்நாடே இன்னைக்கு இங்கே வந்து நிற்கும்.
ஆமாம்மா, ராம்நாடை சுற்றி வட்டார எல்லா கிராம மக்களுமே இங்கே வருவாங்கண்ணே.
ஆ, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே, ஆமாம், ஃபேமஸான கோயில்.
அந்தளவுக்கு ஃபேமஸான ஒரு திருவிழா. ஓகேண்ணா. வந்துண்ணே இவ்வளோ மக்களை பார்க்கும்போது இந்தளவு சந்தோஷமா இருக்குண்ணே.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
ஆ ஆ, அப்படி திருவிழா பார்த்தாலே பெரிய சந்தோஷமா இருக்கும்.
வருஷம் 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 அவ்வளோ கூட்டம் வந்துடும். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்த்தாலும் சந்தோஷம். அதுக்காண்டியே துபாயிலேருந்து வந்திருக்கோம் நம்மெல்லாம்.
ஓ, வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்துருக்கீங்க.
வெளிநாட்டிலேருந்து திருவிழாக்கு கரெக்டாக அந்த சித்திரை டயத்தில் கரெக்டாக வந்துடுவோம் திருவிழாக்கு.
ஓகே, நம்ம சித்திரவத்தில் மதுரையோட நம்ம ஊர் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பார்க்குறியல்ல பாருங்க, அப்படியே நம்ம மக்கள் ஜெயஜெயன்னு இருக்கோம்.
ஒரே மக்கள் ஜெய ஜெய ஜெயன்னு இருக்காப்ல.
அப்படியே சாயந்தரம் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக திருவிழா தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்னைக்கு ஃபுல்லாக திருவிழா தான். ஓகே, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சரி, அம்மா செம்ம டேஸ்ட்டு.
என்னென்ன வச்சிருந்தாப்ல? செம்ம டேஸ்ட்டு. ஆ, என்னென்ன வச்சிருந்தாப்ல?
உருளைக்கிழங்கு புளிக்கூட்டு.
அவ்வளோதான். உருளைக்கிழங்கு, புளி கூட்டு, ஐஸ்கிரீமு. ஐஸ்கிரீம் வச்சாப்லையா?
ஐஸ்கிரீம் நாங்கள் தான்.
ஐஸ்கிரீம் கடையில் காசு கொடுத்து வாங்கினது பந்தியில் வைக்கலன்னு சொல்றாப்ல. அடுத்த கோயில் நிர்வாகம் ஐஸ்கிரீம் கொடுத்து அக்கா சந்தோஷப்படுவாப்ல. ஓகேக்கா ஓகேக்கா. எந்த ஊர் நம்மளுக்கு?
ரெகுநாதபுரம்.
ரேணாபுரத்துலேருந்து வந்துருக்கீங்க. Okay okay. Only for லேடிஸ்க்குன்னே ஒரு அன்னதானம் போய்கிட்டு இருக்கு. பிள்ளைகள் தெரியுது, அந்த அளவுக்கு நல்ல கூட்டம். அக்கா நல்லா இருக்கீங்களா? தம்பி சாப்பாடு நல்லா இருக்கா? தம்பி பார்த்தா பார்த்து அம்மா சாம்பார் ஊற்றி அடுத்து ரசத்துக்கு வெயிட் பண்ணுறாப்புல. இந்த மாதிரி நிறைய அம்மா வாங்கம்மா, சொல்லுங்கம்மா. கூனியம்மனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது என்னம்மா?
இப்படியே இதே திருவிழா தான்.
இதே திருவிழா தான் கூனியம்மனுக்கு, ஒரே திருவிழா தான். திருவிழாவுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் எதாவது சொல்லுவீங்க?
சந்தோஷம்.
கூனியம்மா வந்து மேலே இறங்கிடுவா, அப்படியே சந்தோஷமா ஆடிடுவியா. இந்த இடத்துல மட்டுமே ஒரு 100 பேருக்கு மேலே இருக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த இடத்த நீட்டாக சுத்தம் பண்ணி மக்கள் எல்லாருமே வயிறார ருசியார சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. 7 கிராமங்கள் மட்டும் இல்லை, ராமநாதபுரத்தில் உள்ள எல்லா கிராமங்கள்ல இருந்துமே இங்கே மக்கள் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்க்குறோம், பார்த்துருந்தோம். அந்த எண்டு வரைக்கும் நம்ம வெளியில் வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அன்னதானத்தை ஒரு வீடியோ போட்டால் தனி வீடியோ போடலாம் போல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல க்ரௌடு.